விமல் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே. ஒடிசா ஜெய் ஜெகநாதா. ஓகே. எப்படி இருக்கீங்க? அஜீம் கானா?
ஒடிசா.
நல்லா இருக்கேன். லைக் போட்டா பதினொன்று ஆயிடும். போடுங்கோ.
சாப்பிடு போ.
நீ தான் சாப்பிடணும். போய் சாப்பிடு போ. சாப்பிட்டு வா போ. நீ சாப்பிட்டு வந்துரு போ.
நீ போய் சாப்பிடு தங்கம், போ தங்கம். பசியில உட்காந்து லைவ் போட்டு என்ன பிரயோஜனம்? அந்த அன்பு ஒழுங்கா பேசுறதே இல்லை போல இருக்கு. ஸ்பேனர் கொடுக்கலான்னாக்கா என்னத்துக்கு இப்படி பேசுறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது டிஜேவா இருக்கும்னு நினைக்கிறேன். அன்புன்னு பொய் பொய்யா பேர் வச்சுட்டு வந்திருக்கியா அன்பே?
ஹாய் கோபால், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டிஜே தானே நீ சொல்லு ஒழுங்கு.
நான் சென்னைப்பா. லைக் போடாதெல்லாம் போடுங்கப்பா. ஏன்பா இப்படி பண்றீங்க? லைக் போடுங்க.
இப்ப சென்னையில இருக்கிறவங்கலாம் லைக் போடக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? போடுங்கப்பா, முப்பது லைக் ஆகும். பிரியா என்ன சாப்பிட்டமா?
டாடி எப்படி இருக்கேன்னு கேட்குறாரு பாரு கோபால்.
ஹாய் கோபால். கோபால் எப்படி இருக்கீங்க?
அன்புக்கு சூடு சொரணையே இல்லை பிரியா. நானே எவ்வளோ திட்டிட்டேன். விளக்கமாறு இங்கேருந்து போகவும் போவாது, மரியாதையாகவும் பேசாது.
சரி, நீ போய் சாப்பிடு போ.
நீ போய் சாப்பிடு போ daddy.
Thank you thank you thank you. யாரோ ஒரு லைக் போட்ட புண்ணியவானே, மிக்க நன்றி.
இவருக்கு டாக்டரா? சாப்பிடணும் மதி, சாப்பிட்றேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
பிரியா என்னம்மா சாப்பிட்ட சொல்லுமா? மறந்துட்டம்மா. நான் இங்க சமையலுக்கும் இங்க இங்கேயும் வந்திருந்தா எப்படி ஞாபகம் இருக்கு சொல்லு.
நான் சென்னை அஜ்மீன். நீங்கள் அஜ்மீன் கானா? சாப்பிட்ணும்.
நானும் நல்லா இருக்கேன் ப்ரோ.
ட்ரை இறால் கிரேவி.
பையா ஹம் லோக் சென்னை சே பாய், சென்னை பாய். ஐயோ பிரியா, அவன் டெலீட் பண்ணாதம்மா.
அடிச்சு விட்டாச்சு.
அவன் நல்லா தான் ஒழுங்காதாம்மா பேசுறான்.
அவர் எங்க கிரேவி கொடுத்தாரு தான் சாப்பிட்டேன். ஓ, எக் கிரேவி கொடுத்தாங்களாம், சாப்பிட்டாங்களாம். மாமா என்ன ரசம் சாம்பாரா? ரெண்டுமே இல்லை. இப்போ என்ன உனக்கு? சென்னையில் துபாயில் இருக்கேன். நான் பல வாட்டி சொல்லிட்டேன்ப்பா.
Hi sister.
நீங்கள் எங்கே இருக்கீங்க சென்னையில்? வாங்க வாங்க. ஐஷு சிஸ்டர் இப்போதான் கொண்டாந்து மாதிரி சொன்னேன். நம்ம ஆளுங்கள்லாம் ஐஷு சிஸ்டரும் மிஸ் ஆகுறாங்க, ஆளை காணோன்னு.
ஆமா, இந்த ராமர் வேற ஸ்பேனர் எடுத்துட்டு போயிட்டாரு, ஆளை காணோம்.
ஹாய் பரத், ஹலோ.
ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ஒரே போர்க்களமா போயின்னு இருக்கு சிஸ்டர், முடியல. லைவ் பக்கம் எட்டி பார்த்தாலே பத்து வியூஸ் தாண்டல நமக்கு, இருபது வியூஸ் ஹையஸ்ட். கண்ட மேனுக்கு கமெண்ட்.
கமாண்டு போறதுக்கு தான் வராங்க.
ம் கடுப்பேத்துறார் மைனர், கடுப்பேத்துறார். சாப்பிட்டீங்களா ஐஷு? என்ன சாப்பிட்டீங்க?
ஈரோடா?
ஈரோடு. என்ன சாப்பிட்டீங்க மதி? சிஸ்டரா பிரதரா என்ன சாப்பிட்டீங்க?
ஆறு ரோடு போய் ஈரோடா?
பாருடா மரியாதையெல்லாம் வருது. குட் நைட் போட்டு மாமா சிஸ்டர். ஆச்சரியமா இருக்கே வேல்முருகன். கழுவி கழுவி ஊத்துனேன் பரவாயில்லையா? அமிதாப் ஜி நலமாவா? அமிதாப் ஜி நலமாவா டாடி?
அமிதாபா நானா?
சுசி ஹாய். பப்பி எல்லாம் தூங்குறாங்கம்மா.
நான் ஓகே ஓகே, அமிதாபே வச்சுக்கோ.
மரியாதையாக கமெண்ட் போட்டால் படிக்கலாம். K L to T N. Good night Saravanan. Like போடாமலே good night சொல்கிறீங்க. ஸோ சேடியா. லைக் போட்டு குட் நைட் சொல்லிட்டு போங்க. என்ன பண்பு? இல்லை இல்லை சிஸ்டர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலி என்ன பிளான்னா போய் சாப்பிட்டுட்டு வந்து ரீல்ஸ் போட்டுட்டு ஷார்ட்ஸ் போட்டுட்டு திருப்பி வந்து இவங்க உட்காருவாங்க லைவ்ல. ஆக்சுவலி ஏன்னா டைம் ஆயிடுச்சு இல்லையா அப்படின்னு நினச்சோம். Coco gamer hi. Okay sister, okay brother. மற்றபடி நீங்களாம் லேட்டில். என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? ஆமாம், நைட் ஷிஃப்ட் அவங்க. நான் டே நான் வந்து ஈவினிங் ஷிஃப்ட், அவங்க நைட் ஷிஃப்ட். சமத்து புள்ளையா உட்காந்துட்டாரு பாருங்க.
ஜான், நீ பேசு நீ பேசு.
ஆமாம் வெங்கட், என்ன இப்போ அதுக்கு யார்கிட்ட சொல்கிறீங்க அன்பு? Dosa sister, okay super.
ஆமா.